12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.1இல் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். I into I square into I cube etcetera I power 2000 என கொடுக்கப்பட்டுள்ளது. அடிமானம் சமமாக இருக்கிறப்ப அடுக்குகளை கூட்டிக்கலாம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணானது I into I square into I power 3 etcetera I power 2000. அடுக்குகளை கூட்டுறப்ப I power 1 plus 2 plus 3 plus etcetera plus 2000. N இயல் எண்களின் கூடுதலுக்கு உண்டான சூத்திரத்தை இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். Summation k equal to 1 to n k. N இயல் எண்களின் கூடுதலுக்கு உண்டான சூத்திரமானது n into n plus 1 by 2. அப்போ எண்ணுக்கு பதிலாக இங்கே 2000ன்னு இருக்கிறதுனால ஐ பவர் 2000 பெருக்கல் 2000 ப்ளஸ் 1 பை 2. ரெண்டையும் ரெண்டாயிரத்தையும் கேன்சல் பண்ணுறப்ப 1000 ஐ பவர் 1000 பெருக்கல் 2000 ப்ளஸ் 1 எனும் பொழுது மதிப்பானது 2001. இதில் 1000 என்பது நமக்கு நான்கின் மடங்காக இருக்கும். எனவே 1000த்தை எப்படி எழுதிக்கலாம்னா ஐ பவர் 1000த்தின் மதிப்பானது 1. நான்கின் மடங்காக வரப்ப அதனுடைய மதிப்பு 1. ஐ பவர் 1000 1000 பெருக்கல் 2001 இப்படி மாற்றி எழுதிக்கலாம். ஐ பவர் 1000 பவர் 2001 இரண்டுமே ஒன்றுக்கொன்று சமம்தான். ஐ பவர் 1000 நான்கின் மடங்கு என்பதால் மதிப்பு 1ன்னு கொடுக்குறோம். 1 பவர் 2001. ஒன்றை எத்தனை முறை பெருக்கினாலும் நமக்கு மதிப்பு 1 தான். எனவே இதற்கு உண்டான தீர்வானது 1 ஆகும். Thank you.